தே. குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் ஐம்பது. பருவரை முதுபளவு அடியினில் நெடுநிலம் நெக்க குடக்கணியில் படுநரை படுநிரை கடம் உடைபடுவ கடுப்ப உவட்டெழவும் விரிதலை முதலொடு விளைபுலம் உளைய உழக்கிய முள்சுறவின் விசையினில் வழிநரை மிடரொடு கமுகின் விழுக்குலை நெக்குகவும் கரைநெறி புணரியில் இருமடி பெருகு தடத்து மடுத்த கடக்களிரொடு பிளிரிட இகலிய முகிலின் இரட்டி இரட்டியமும் முரசதிர் கடிநகர் மதுரையில் வளர்கிளி முத்தம் அளித்தருளே முழுதுலகுடையவோர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. இதன் பொருள், பருமையான அடியினையுடைய முதிய பலாமரத்தின் வேரில் பழுத்த நெடிய தரையை பிளக்கும்படி செய்யும் குடத்தை போன்ற பழத்தின் உண்டாகிய தேன் கல் நிறைந்த குடம் உடைந்தது போல் பெருக்கெடுத்து ஓடவும், விரிந்த தலையுடன் உள்ள நெற்பயிர் அடியுடைய நன்செய் கெடும்படி கலக்கிய முல்லையுடைய சுறாமின் வேகத்தால் வழிந்த தேன் பாக்கு மரத்தின் கழுத்து ஒடிய சிறந்த குலை நெகிழ்ந்து விழவும், கரையினை மோதும் கடலின் இருமடங்கு பெருகும் நீர்நிலையில் நீரை குடித்த மத யானையுடன் மாறுபட ஒலித்த மேகத்தின் ஒலியின் இருமடங்கு மிகுதியாக மூவகையான முரசுகளும் ஒலிக்கும் காவலையுடைய மதுரையம்பதியில் வளர்கின்ற கிளியே முத்தம் தருவாயாக. உலகம் முழுவதையும் தம்முடையதாக கொண்ட பாண்டியர் குலத்தின் மணி போன்றவளே முத்தம் தந்தருள்வாயாக என்பதாகும்.